போண்டா சாப்பிடலாமா? என் பேரன் எங்கே போயிட்டான்? வாங்க சாப்பிடலாம்.
இவங்க தாங்க எங்களோட அம்மாயி. ரொம்ப பாசக்காரங்க. அதாவது என்னோட மாமியாரோட அம்மா. நாங்கள் டைம் கிடைக்கும் போதெல்லாம் இவங்க வீட்டுக்கு போவோம். அப்போ பார்த்தீங்கன்னா இவங்கனால முடியுதோ இல்லையோ, ஆனால் எங்களுக்கு வடை போண்டா எல்லாமே சுட்டு கொடுத்துருவாங்க. புரட்டாசி வந்துருச்சுன்னா அம்மாயி வீட்டில் கறியே மணக்காதுங்க. புரட்டாசியில் ஏதாச்சும் ஒரு சனிக்கிழமைனாச்சும் நாங்கள் பலகாரம் செஞ்சு சாமிக்கு படைக்கிறது வழக்கங்க. இந்த வாட்டி அம்மாவும் ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க. அதனால அம்மாயை வர சொல்லி
பலகாரெல்லாம் சுட்டு சாமிக்கு படைச்சாச்சுங்க.
அப்புறம் நாங்களும் போண்டா சாப்பிட்டு பாயாசத்தை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் எங்கள் அம்மாயி நான் வீட்டுக்கு போகணும், அங்கே தாத்தா தனியாக இருப்பார், என்னை கொண்டு போய் விடுங்கன்னு சின்ன பிள்ளை மாதிரி இடம் பிடிக்கிறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட குட்டி வந்து அங்கே போனதில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம், கூப்பிட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தம்பியையும் தூக்கிட்டு அங்கே போயிட்டோம். போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் பேசிட்டு திரும்பி வந்தால் என்னோட மாமனார் என்னோட வீட்டுக்காரரை உரம் போடலாம் காட்டுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டாரு. யோசிக்கலாம், இப்போதானே நாற்று நட்டினாங்க, அதுக்குள்ளே எப்படி இவ்வளோ பயிராயிடுச்சு அப்படின்னு நினைக்கலாம்.
இது இன்னொரு காடுங்க. உங்களில் எத்தனை பேருக்கு அம்மாவோட அம்மாவை பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.